இது நார்மலாக தான்.
சரி பாப்பா வாங்கிக்கோ. அவுச்ச தானே?
அவுச்சது அவுச்சது.
வேண்டாம் வேண்டாம், எனத்துக்கு அது நம்மளுக்கு
வேணாம், போவோம். போய் பார்ப்போம்.
ஆ
அது நாத்தத்தினால தான் வாமிட்டே வருது.
அது நாட்டுக்கோழி இல்லை, அது வந்து பிராய்லர் கோழி.
இன்னும் வாங்க.
சொல்லிட்டா ஒரு ஆள் கணக்கில் சொல்லிட்டேன்.
இல்லை
பிரபு ஒரு கை பிடிச்சிக்கோ.
இல்லை, இது ஆமாம், இது தட்டா மாதிரி இருக்கு. இது இப்போ கையை பிடிச்சிக்கணும்.
இப்பெல்லாம் கூட்டு போயிடுவாங்கண்ணா.
சரி, இது வந்து மிதப்பு மாதிரி கிடக்கு, இப்போ இல்லை.
ம்
இதுதான் உண்மையாக. அதே மேடையெல்லாம் இருக்குது. இருக்குதா? ஏறி போய் ஏறிடணுமா?
அவ்வளோதான், அப்படியே ஏற வேண்டியதான்.
சரி சரி,
இது சீட்டு பிடிச்சி மேலே இருக்கு, மேலேயும் இடம் இருக்குது, கீழேயும் இடம் இருக்குது. கீழே போதுமா?
மேலே கூட உட்காந்துக்கலாம், மேலே கூட உட்காந்துக்கலாம்.
மேலே ஏற முடியுமா?
இங்கே படி இதை தாண்டணும் மாமா.
படிக்கட்டு இருக்கு.
இல்லை தெரியும், இது தாண்டி தான் டயர் போட்டிருக்கேன்.
ஆ
மேலே போயிருமா?
ஆ
மேலே போகலாம். மேலேனா கொஞ்சம் வியூ நல்லா இருக்கும்.
ஆ பிடிச்சி ஏறுங்க. ஆ இதை பிடிச்சிக்கோங்க. ஆ
நீங்கள் முன்னாடி போங்க.
இந்தா.
வாங்க, இது பண்ணுங்க.
ஆ வாங்க.
இதுதான் கப்பலில் போகிற மாதிரி இருக்கும்.
ஆ
எப்படி இந்த இருக்குல்ல,
ஃபாரினர்ஸ் ஒன்லியா? ம்
இப்படி உட்காந்துலாமா?
எங்கன்னு உட்காரலாமாண்ணா?
வேணும், எங்கே வேணாலும் உட்காரலாம். சைடில் உட்காருங்களா இல்லாட்டி அந்த மாதிரி வேணுமா?
அப்படியே அங்கே உட்கார்.
இப்படி சைடில் உட்காரலாம், அங்கிட்டு உட்காரலாம். இது இப்படி பார்க்கலாம்.
சரி சரி பாருங்க.
எந்த சைடு நல்லா வியூ?
எல்லாமே அந்த பக்கம் நல்லா இருக்கும்.
எல்லாமே வியூ தான்.
இது என்கிட்ட
தம்பி பிரபு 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 இரு வரேன்.
தமிழாண்ணா
இந்தா
தமிழ் மாரி இருக்கு பார்க்குறது.
நீ இல்லை, இதில் எடுத்துட்டு அப்புறம் அனுப்பிச்சி விட்றேன்.
சரி
இல்லை, இதை தான் சொன்னேன், டைட்டானிக் மாதிரி.
ஆ வா வா, வந்து ஃபோட்டோ எடுக்கலாம்.
வரண்ணா. அண்ணா அதுக்குள்ளே இருந்து எடுங்கண்ணா அப்படிலாம்.
என்னாலாம் அவ்வளோ தூரம் போக முடியாது, நீ வேணால் உள்ளே போ, குச்சி வச்சு எடுத்துக்கலாம்.
சரி எடுங்க எடுங்க எடுங்க.
அந்த பிரிட்ஜு வியூவை வச்சு இங்கேருந்து ஷூட் பண்ணுங்க.
ஆ
கொடுங்க, நான் ஷூட் பண்ணுறேன்.
குட்டி பாப்பா பார்க்குது.
யாரோ பூச்சாண்டி கை காட்டுறாங்க.
சுத்துதா?
அப்படி இல்லை, அப்படிலாம் இல்லை.
ஐயோ கத்துது இல்லை பாப்பா.
ஆனா ரொம்ப கிட்டையா இருக்கு.
ஆ அங்கேருந்து எடுத்தால் கரெக்டாக இருக்கும்.
ஆமாம்மா ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருக்கும். உள்ள இருந்து எடுக்க சொல்லுங்க. ஃபோன் கொடுங்க கரெக்டாக
சின்ன வயசில் இங்கே வந்திருக்கீங்களாப்பா?
இது இங்கேருந்து தான் இந்தியாவுக்கு வந்தது.
அண்ணா அண்ணா குட்டி பாப்பா போட்டுடுங்க. கேளுங்க
பாப்பா வேணாம்.
ஆண்டியா
நீ தள்ளி இரு, கொஞ்சம் தள்ளி.
என் குழந்தை தான் கேட்குறானா? ஆனால் யாரா யாரு
மக்களே, இன்றைக்கி டல்லா அப்படின்ற ஏரியாவுக்கு வந்திருக்கோம். ஸோ என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி போட்டில் ஏறி ஒரு ரவுண்டு அப்படி போயிட்டு அப்படி சுற்றி அப்படி வருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இது நமக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸு. பர்மாவில் இந்த எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறேன். ஸோ பாருங்களேன். ஸோ சின்ன சின்ன போட்ஸ் இருக்குது. ஸோ சின்ன போட்லேயும் போயிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த லேக்கில் வந்து நம்ம அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கிறோம். ஸோ டிக்கெட் மாதிரி வாங்கிட்டாங்க, ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ்லேயே வாங்கிட்டாங்க.
பாப்பா வேணும்.
ஏன் டேய், போகிற இடம் பூரா அப்படியே கேட்பியாடா, விடாண்டா. சரி, எங்கள் அப்பாவோட சின்ன வயசில் இந்த மாதிரி இதெல்லாம் வந்திருக்கிறாரு. வேறு அந்த இடத்துல பார்க்கவே நல்லா இருக்குல்ல.
என்ன எடுத்து கொடுங்க. ம்,
ம் தாராளமாக வாங்க, அப்படியே வாங்க, நில்லுங்க.
வேற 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 குழந்தை எடுத்து பார்ப்பேன். நல்லா அதான் பையன்
குழந்தைலாம் அப்புறமா பாரு, இப்போ ஃப்ரீயா.
ம் அப்படியே நில்லு.
பிரிட்ஜு ஃபுல்லா தெரியுதா?
ம் தெரியும் தெரியும்.
தெரியுதா?
நாங்கள்லாம் யாரும் தெரியும்ல. அப்படியே
காசு போடுங்கண்ணா.
ம், கொடு.
நம்ம அண்ணன் கேமரா ஸ்டைல் பயங்கரமாக இருப்பாரு. ஆனால் எப்போ இருப்பாங்க? அரை மணி நேரம் இருப்பாங்களோ?
இல்லை, ஆள் வரட்டும்னு வெயிட் பண்ணுறாங்க.
எழுதுறாங்க போல, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
இது நங்கூரம் எடுத்து.
எனக்கு என்னமோ தண்ணியில் மிதக்கிற மாதிரியே இருக்கு. வடிவேலு டைலாக் வருது.
ஏ ஆமாம், நவுறுதியா இல்லையா?
நகர் நகர் தண்ணியில் நகர்ற மாதிரியே இருக்கு.
போதுமா இது?
இது வரேன்.
எடுங்க, நாங்களும் எடுங்க. அடுத்து என்ன எடுங்க, நாளைக்கு போட்டோம்.
தெரியுது, நீ அங்கே புகழ்றப்பே எனக்கு தெரியுது.
அடுத்து என்ன நாளைக்கு மட்டும் எடுங்க.
அப்படியே பாருங்க, பாரு
வீடியோவா?
போர்ட்ரேட் அப்படியே
போட்டி மட்டும் போட்டுருக்காங்க.
வீடியோ வேணுனாலும் எடுத்துக்கோங்க.
நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்குண்ணா.
இது அப்படியே வண்டி திருப்புறாங்க. டேய் இந்தா என்னையும் அப்படியே வளைச்சு வளைச்சிடு, தம்பியும் வளைச்சு வளைச்சிடு.
ம். என்ன
ஸோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க கைஸ். நவுற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஃப்ரண்ட் ஏரியாவில் பார்த்துட்டு இருக்கிறோம் நம்ம இப்போ. ஒரு கப்பல் பயணம், பர்மாவில் ஒரு கப்பல் பயணம். டல்லா தானே இது? டல்லா லேக்கோட பேரா ஏரியாவோட பேரா?
ஏரியா பேர்? அந்த பக்கம் டெல்லாம்
அந்த பக்கம் வந்து டல்லா, இந்த பக்கம் வந்து yangoon.
எங்கோ
ஸோ நம்ம வந்து டல்லா வரைக்கும் போயிட்டு திருப்பி அப்படியே ரிட்டர்ன் வருவோம். எங்கள் அப்பாவோட ஆசை, அங்கே பேர் நல்லா கொட்டாய் விட்டு உட்காந்துட்டு இருக்கிறாரு, ரிலாக்ஸாக ஜாலியாக உட்காந்துருக்காரு. இன்றைக்கி மழை வர மாதிரி இருந்துச்சு. ஸோ போகலாமா வேணாமா போகலாமா வேணாமான்னு ஒரு மைண்ட் செட்டில் இருந்தோம். பட் ஆனால் போயிடலாம், என்ன தான் பிளான் பண்ணாலும் அந்த பிளானிங் கரெக்டாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அப்படியே வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இது பேசஞ்சர் போட் மாதிரி.
இப்போ இல்லை, இப்போ
ஸோ பேசஞ்சர்ஸ் எல்லாம் வந்து இது பண்ணிவிட்டு பேசஞ்சர்ஸ் போட் மாதிரி.
இது இந்த பிரிட்ஜ் வந்துருச்சுன்னா எப்படி நடக்கணும் தெரியல. எல்லாம் கட் பண்ணாங்க.
ஏய் அக்கா வராங்கடா.
அவ்வளோதான்.
மிங்கலாப்பா.
இல்லை இல்லை இல்லை, இது கேபி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிருக்கீங்களான்னு கேட்டேன்.
இப்போ போயிடுவான். நம்ம இறங்க தேவையில்லை, இங்கேயே உட்காந்துட்டா ரிட்டர்னும் இதே கப்பல்.
பத்தியா பத்து பத்து
டைமிங் போடுங்க போடுங்க, ஃபோட்டோ
ஃபோன் கொடுங்கப்பா.
ஃபோட்டோ எடுங்கண்ணா. உங்கள் ஃபோனில் எடுங்கண்ணா. அந்த ஃபோனில், அந்த ஃபோன் நல்லா இருக்கு. மோட்டோ தான். மோட்டோவில் ஒரு நாலஞ்சு ஃபோட்டோ போடுங்க.
இல்லை அப்படியே வீடியோ எடுத்துட்டு உங்களை அப்படியே வீடியோ எடு.
டக்குன்னு டக்குன்னு வெயில் வரதுக்குள்ளே போடுங்க.
டக்கு டக்குண்ணா
மூஞ்சி கருப்பாயிடுதுண்ணா. பாருங்க, வந்துச்சு பாருங்க, தெரியுங்களா? இதில் பூசு நல்லா
எடுக்கிறேன், அப்புறம் பார்த்துக்கோ.
இல்லை, இப்போ டைமிங் வந்து இது எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க. வேலை போகிற டைமு வர டைம் கூட்டம். இந்த சின்னதில் போவாங்க.
இந்த நெடு
சரிங்களா? இது தெரியுமா?
என்ன மட்டும் 0.5 இருக்குல்ல, நம்மகிட்டனா கொஞ்சம் இது வரும்.
அது தான் இருக்கு.
ஆ
நல்லா வியூ நல்லா தெரியும்.
ஆ
போட்டு போகிறாங்க.
போயிட்டு திருப்பி யூட்டன் போட்டு அப்படி போவாங்க, அவ்வளோதான்
யூட்டர்ன்லாம் இல்லை, போய் நிப்பாட்டுவாங்க, திருப்பி ரிவர்ஸ் வந்துடுவாங்க.
அவ்வளோதான்.
நம்ம இறங்க தேவையில்லை, நம்ம ரிட்டர்னும் இதுலேயே போய்.